Hello friends, welcome to our channel. இங்கே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க இவங்க இப்போ தான் வந்து புதுசாக நம்மக்கிட்ட ஸ்டிச் பண்ணுறாங்க. கோட் வந்து ஒன்று ஸ்டிச் பண்ணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இவங்க பார்த்திங்கன்னா பெட்ரோல் பங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்களாம். அவங்களுக்கு வந்து கோட் அது மேலே போகிறதுக்கு கோட் ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஓகே, ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். இதுக்கு நம்ம வாங்குகிற ரேட் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி தான். பட்டன்லாம் வந்து அடிக்கணும், அதனால வந்து டூ ஃபிஃப்டி ரேஞ்ச் வந்து வாங்கியது. கொஞ்சம் பெரிய கோட் அப்படிங்கிறதுனால ரெண்டு சைடும் நம்ம வந்து பேக்கெட் வைக்கிற ஒர்க்கு இதெல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா வந்து கீழே இருந்து மொத்தமாக இருபத்தி எட்டு இன்ச்சு. நான் வந்து கீழே கரை பக்கம் அப்படி வருது அப்படிங்கிறதுனால மேலேருந்து இருபத்தெட்டு இன்ச்சு எடுத்துக்கிட்டேன். அது அதுதான் இருபத்தி ஆறு தான் இதோட ரெடி அளவு. மேலே வந்து அரை இன்ச்சு தையலுக்கும் அதுக்கப்புறம் கீழே ஒன்றரை இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கும் விட்டுருக்கிறேன். இப்போ நெக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து மூன்றரை இன்ச்சு அகலம், கழுத்தோட அகலம் மூன்றரை இன்ச்சு எடுத்து அதில் ஒன்றரை இன்ச்சு இறக்கம் வச்சு சின்னதாக வந்து வரைஞ்சி கட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கழுத்தோட இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டரை இன்ச்சு நான் வந்து வச்சுருக்கிறேன், எட்டு இன்ச்சு வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஆம்கோலோட உயரமும் வந்து பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சு, எட்டு இன்ச்சுக்கு வரைஞ்சி அதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா அந்த ஆம்கோல்லேருந்து எடுக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று பத்து பதினொன்று இது வந்து ரெடி அளவு. இது வந்து எக்ஸ்ட்ராவாக நான் வந்து ரெண்டு இன்ச் விட்டு தான் விட்டுருக்கேன். இதுதான் வந்து இதோட ரெடி அளவு. இப்போ நம்ம இதை மார்க் பண்ணினதில் அப்படியே வரைஞ்சிட்டு இந்த இடத்துல ஆம்கோல் கிட்டே எடுக்கிற இடத்துல ஒரு ஒரு இன்ச் டிஸ்டன்ஸில் நான் இந்த மாதிரி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இவங்க கொஞ்சம் லீனாக தான் இருப்பாங்க. ஏன்னா வந்து எனக்கு கோட்டுக்கு அளவு எதுவுமே அவங்க சரியாக கொடுக்கவே கிடையாது. அளவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்கள்ட்ட. அதனால் நான் ஒரு அப்ராச்மெண்ட்டாக தான் ஒரு சட்டை தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுலேருந்து இந்த அந்த மாதிரி கட் எடுத்துக்கோங்க, ஹைட் ஓகே, ஆனால் லூஸ் கம்மி பண்ணணும் அந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லி நான் ஒரு அப்ராச்மெண்ட்டாக தான் வந்து இது நான் வந்து அவங்களுக்கு போட்டு கட் பண்ணுறேன். இந்த நெக் போர்ஷன் பார்த்திங்கன்னா மூணு மூன்றரை இன்ச், அதுக்கப்புறமேலு இந்த இடத்துல வைக்கிறது எட்டு இன்ச், கீழேயும் ஆம்கோல் கிட்டேயும் எட்டு இன்ச் வச்சுருக்கிறேன். இது வந்து நான் கோட்டோட பேக் பார்ட்டு. இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமே வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். கோட் ஸ்டிச்சிங் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியான மெத்தடு தான். எனக்கு இதுக்கு தேவைப்பட்ட துணி வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை மீட்டருக்கு மேலேயே வந்து தேவைப்பட்டது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம யாருக்காவது வந்து இப்போ வந்து கோட் தைக்கிறீங்களா, தைக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் தெரியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வாங்கி க பழகிட்டு நீங்கள் அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். கோட் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் ஃபுல்லாகவுமே நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பேக் எப்படி எடுத்தோமோ அதே மாதிரியே ஃப்ரண்ட்டை வந்து போட்டுட்டு நான் வந்து ஒரு அரை இன்ச் கேப் வந்து விட்டுருக்கிறேன். அந்த அரை இன்ச் கேப்பு நம்ம துணி கொடுத்து திருப்பி தைக்கிறதுக்காக விட்டுட்டு மீதி இருக்கிற கிளாத்தை வந்து நம்ம அப்படியே வரைஞ்சிக்கிட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். நெக் போர்ஷன் அதுக்கப்புறமேலு சைடில் வர்ற பார்ட்டு இதெல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சுகுராக தான் இருக்குது கிளாத்து, சரியாக போயிடும் நமக்கு. ஏன்னா அவங்க ரொம்ப லீனாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து அவங்களோட கோட் மாடல் வந்து ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. நான் அந்த கஸ்டமர் பார்த்தது கூட கிடையாது. இப்போ நம்ம ரெகுலராக வந்து ஒரு பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் போடுறோம் அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து சொல்லி வச்சு அவங்க வந்து கொடுத்தாங்க. இந்த மாதிரி தான் நம்ம கஸ்டமர்ஸ் வந்து பிடிக்கணும். இப்போ நம்ம வந்து இது ஓகே அவங்களுக்கு கரெக்டாக நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு இன்னும் அடுத்தடுத்த ஆர்டர்ஸ் வந்து நமக்கு வந்து வரும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா நெக் போர்ஷன் மூணு மூன்றரை வச்சுருந்தேன். அதே மூன்றரை இன்ச் அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து எப்பயுமே நம்ம நெக்குக்கு பார்த்திங்கன்னா ஆறு இன்ச் வைப்போம் இப்போ நார்மலாக நெக்குக்கு. அதே வந்து நான் இந்த நெக் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏழரை இன்ச் வைக்கிறேன், ஒன்றரை இன்ச் வந்து கூட்டிக்கிறேன். ஏன்னா நம்ம கோட் வந்து நம்ம ஒரு ட்ரெஸ் போட்டு அது மாதிரி இப்போ சுடிதார் போட்டோம்னா சுடிதார் போட்டு அதுக்கு மேலே தான் வந்து கோட் போடுவோம். அப்போ அதே சேம் அதே அளவுக்கு நமக்கு வந்து நெக் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் வந்து அதை விட ஒரு ஒன்றரை இன்ச் வந்து கூட தான் வந்து வச்சுருக்கிறேன். நமக்கு வந்து அப்படியுமே பார்த்திங்கன்னா வந்து மேலே அரை இன்ச் போக கீழேயும் நம்ம வந்து மடித்து தைக்கும் போது அதில் ஒரு அரை இன்ச் வந்து போயிடும். அதனால வந்து இது கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கீழே பாடியாக இருந்தாங்கன்னா கூட இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கிக்கலாம், இதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வி மாதிரி வர மாதிரி தான் வந்து கோட்டுக்கு வரைஞ்சிருக்கிறேன். இந்த மாதிரி வரைஞ்சிட்டு நம்ம வந்து ஒரு கட் கொடுத்துர்லாம். பேக்கு இது எல்லாமே வந்து பேக் வச்சே வந்து நம்ம இதை எடுத்துக்கிட்டோம். இப்போ அதே மாதிரியே வந்து வீக் மாதிரி வரைஞ்ச இடத்துல இப்படி வந்து ஒரு கட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேலு வந்து நம்ம வந்து இது ரெண்டாக வந்து வெட்டி விட்டுடலாம். நம்ம துணி கொடுத்து இது வந்து திருப்பி போடுறதுக்காக தான். கோட் கட்டிங் ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான், ரொம்ப ஈஸி சிம்பிளாக வந்து முடிஞ்சிருச்சு. நீ இதில் வந்து நமக்கு இன்னும் கட்டிங்க்கு வேறு எதுவுமே வந்து தேவை கிடையாது. இப்போ இதுக்கு வந்து நம்ம மூன்றரை இன்ச் வைக்கிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம இந்த சைடில் வந்து ஒரு அஞ்சு இன்ச்சுக்கு அஞ்சு அஞ்சரை இன்ச்சுக்கு வந்து இந்த இருபத்தெட்டு இன்ச்சு நீளத்தில் ஒரு ரெண்டு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஏன்னா இது நெக் போர்ஷன் கொடுத்து திருப்புறதுக்கும் பட்டன் பீஸ் பட்டி பீஸ் இதெல்லாமே வந்து வைக்கிறதுக்கும் நமக்கு வந்து யூஸ் ஆகும். இருபத்தி எட்டு இன்ச்சுக்கு அஞ்சு அஞ்சரை ஆறு இந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு நம்ம ஒரு லென்த்தியான ஒரு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம், ரெண்டு பீஸு.
கண்டிப்பாக வந்து இது நமக்கு தேவைப்படும். அதனால் இது மாதிரி ரெண்டு பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம இப்போ ஸ்டிச்சிங் ஒர்க்குக்கு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து கோட்டில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரெண்டு பார்ட் வந்து கட் பண்ணோம் இல்லைங்களா, ஒரு அஞ்சரை இன்ச் அளவில். அதில் ஒரு பக்கத்தை நான் வந்து ஃபஸ்ட்டு மடித்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை வந்து இப்போ நம்ம ரெண்டு சைடுமே ஒரு பக்கம் மடித்து தைச்சது போக இப்போ நெக்கில் வந்து வைக்கிறோம். நெக்கு கீழேருந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கிட்டு வரேன். கீழேருந்து வச்சுட்டு நெக் போர்ஷனில் கரெக்டாக கொண்டு வந்துட்டு இப்போ நெக்கில் ஒரு பாதி வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கிட்டு இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரி குதிரோட தையல் போட்டு எடுத்துக்கிறோம். போட்டு எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் கொடுத்துட்றோம். இதில் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வந்துடாமல் பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து ஃபுல்லாக நம்ம வந்து அப்படியே திருப்பி விட்டுட்டு மேலே வந்து அப்படியே குதிரோட தையல் போட்டு நான் நெக் போர்ஷனையும் கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணிடுறேன். கீழேயும் பார்த்திங்கன்னா வந்து அந்த துணியோட இதை வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். அதே மாதிரியே வந்து இன்னொரு பக்கமும் நெக் போர்ஷன் கீழேருந்து அப்படியே தைச்சிட்டு வந்து இப்படி மேலே கழுத்து பக்கம் கொண்டு வந்து கட் அதில் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை க வெட்டி விட்டுட்டு சின்ன சின்னதாக கட் கொடுத்துட்டு அதை அப்படியே வந்து திருப்பி விட்டலாம். இவ்வளோதான் நமக்கு அந்த பட்டன் பீஸ்க்கும் பட்டி பீஸ்க்கும் வச்சு தைக்கிறது. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஃபுல்லாக வந்து மார்க் பண்ணிப்போம் இல்லைங்களா பட்டன் பீஸ்க்கு, அதுக்காக தான். இப்போ இதே மாதிரியே வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு கீழே எண்டு வரையும் கொண்டு வந்து அந்த இதோட சேர்த்து தையல் போட்டுருங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த துணியும் வந்து நகராமல் இருக்கும். இப்போ பேக் பார்ட் ஃப்ரண்ட் பார்ட் ரெண்டுமே வந்து நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இதை வச்சிடலாம். இப்போ பேக் பார்ட்டில் வந்து இந்த மாதிரி நம்ம மூன்றரை இன்ச் அளவுக்கு ஒரு ஒன்றரை இன்ச் இறக்கத்துக்கு கட் பண்ணி எடுத்துருக்குறோம் நெக்கு. இந்த நெக்குக்கு நம்ம வந்து கிராஸ் பீஸ் தான் வந்து வச்சு தைக்கணும். அதனால கிராஸ் பீஸை கட் பண்ணி எப்பயும் நெக்கு ப்ளவுஸில் எப்படி நெக் வச்சு தைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி நெக் வச்சு இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி டபுள் ஸ்டிச்சஸ் போடல, குதிரோட தையல் மட்டும்தான் வந்து எல்லா இடத்துலையும் போட்டிருக்கிறேன். அதுவே வந்து நல்லா நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. இப்போ இந்த பேக் பார்ட் ரெடி பண்ணினதும் ஃப்ரண்ட் பார்ட்டு ரெண்டையும் ஒன்றா வச்சு நம்ம இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஷோல்டர் மட்டும் ரொம்ப வந்து நமக்கு துணி இந்த பக்கம் விலகிடாமல் ஷோல்டர் ரெண்டு பக்கமும் கரெக்டாக வர மாதிரி பார்த்து நீங்கள் இந்த மாதிரி வந்து நல்லா கட்டு கட்டி ஒரு டபுள் ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா டைட்டாக நம்ம இப்படி திருப்பி விட்டு பார்க்கும்போது நமக்கு அந்த இடத்துல துணி வந்து ஈவனாக தான் இருக்கணும், ஒன்று பின்னு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அப்புறம் ஓவர்லாக் போட்டு எடுத்துன்னு வந்துட்டு இதை வந்து நான் அப்படியே வந்து மேலே ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கை வச்சு தைக்கிறதுக்காக நமக்கு வந்து இன்னும் கிளாத் வந்து தேவைப்படும், கிராஸ் பீஸு. அதனால் மீதி இருந்த ரெண்டு பிட்டையும் வந்து ஜாயின் பண்ணி கிராஸ் பீஸ் ரெடி பண்ணி இப்போ கை கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒரு சைடு மடித்து தைச்சிருங்க. இப்போ பா கழுத்து வி கழுத்து இதுக்கெல்லாம் நம்ம வந்து தைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சைடு மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம இப்போ கையோட மேல் பக்கம் வந்து வச்சு தைக்க போகிறோம்.
குதிரோட அளவுக்கு தையல் போட்டு எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக தையல் போட்டுக்கோங்க. அதை அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு மீதி இருக்கிறத அது மேலேயே அப்படியே ஊசியோட தையல் ஒரு தடவை போட்டு எடுத்துக்கோங்க. அதை அப்படியே திருப்பி இன்னொரு ஃபோல்டு பண்ணி திருப்பியும் குதிரோட தையல் நான் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். இது வந்து நம்ம டபுள் ஸ்டிச்சஸ் போடுறதுனால போடலாம். ஆனால் வந்து இது சிங்கிள் ஸ்டிச் போட்டால் வந்து கோட் நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சிங்கிள் ஸ்டிச்சோடு நிறுத்திட்டேன். இப்போ பேக் ரெண்டு பக்கமே நம்ம வந்து கை தைச்சிட்டோம். இந்த பேட்ச் வந்து இதில் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதை வந்து ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம ஷோல்டர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு ஒரு ஏழு இன்ச் இறக்கத்தில் தான் வந்து நான் இந்த பேட்ச் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நான் உங்களுக்கு போடும்போது அது கரெக்டாக வந்து அந்த நெஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப கீழாலேயும் இல்லை ரொம்ப மேலாலேயும் இல்லாமல் கரெக்டாக அது வந்து நெஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த பேட்சை வந்து இதில் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எல்லாமே வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா சைட் ஜாயின் பண்ணிட்டு தான் கீழே மடித்து தைப்பாங்க. ஆனால் நம்ம வந்து க அந்த கஸ்டமருக்கு வந்து அவங்க வந்து பிரிச்சு விட்டு போட்டுக்கிற மாதிரியும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால ஃபஸ்ட்டு கீழே வந்து நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். மடித்து ஸ்டிச் பண்ணினதுக்கப்புறமேலு மேலே வந்து நம்ம வந்து சைடு ஜாயின் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அவங்க கஸ்டமர் வேணுங்கிறப்ப அவங்க வந்து பிரித்து விட்டுட்டு ஸ்டிச் பண்ணிக்குவாங்க. அதுக்காக தான் இப்போ இந்த கோட்டுக்கு வந்து இந்த பேட்ச் வந்து ஃபுல்லாக வந்து நான் அப்படியே மடித்து வச்சு கரெக்டாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அப்படியே கட்டு கட்டி எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து அது நமக்கு பிரியாமல் இருக்கும். இப்போ இதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இதுக்கு இதுக்கும் இதுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு இன்ச் கேப்பில் வந்து டிஸ்டன்ஸ் வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் கோட் வந்து இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துட்டேன். ஆனால் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து கஸ்டமர் வந்து அவங்க வேணுங்கிறப்ப பிரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து இதை பிரித்து விட்டுட்டு திருப்பியும் கீழே வந்து மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறமேல் தான் வந்து திருப்பி சைட் ஜாயின் பண்ணேன். இதுலேயே பார்த்திங்கன்னா வந்து ஒரு அரை அரை இன்ச்சு கேப்புக்கு நான் அவங்களுக்கு தையல் வந்து போட்டு கொடுத்துட்டேன். ஏன்னா அவங்க வந்து திருப்பி உள்ளே வந்து நான் இன்னும் ஒரு மூணு தையல் போட்டிருக்கேன். ஏன்னா அவங்களோட அளவு என்கிட்ட சரியாக இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு அப்ராச்மெண்ட்டாக தான் இது வச்சுருக்கேன் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து லூஸ் ரொம்ப லீனாக தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னதுனால தான் நான் வந்து ஒரு இதுக்காக இவ்வளோ வச்சுருக்கிறேன். மற்றபடி பார்த்திங்கன்னா வந்து நம்ம இதை கட் பண்ணி எடுத்துட்டு திருப்பி நான் வந்து கீழ்பாட்டு பாட்டம் மடித்து தைச்சதுக்கப்புறம் தான் வந்து இது பண்ணுறேன். பிரித்து விட்டுட்டு தான் வந்து நான் கொஞ்சம் மடிக்கிறேன். இப்போ நமக்கு ரெடி அளவு பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு இன்ச்சு தான். அந்த இருபத்தி ஆறு இன்ச் கரெக்டாக கீழே வருதான்னு பார்த்துட்டு அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து கீழ்பாட் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். மடித்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஃபோல்டு மடிச்சுட்டு திருப்பி இன்னொரு ஃபோல்டு வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமேலு வந்து அப்படியே வச்சு ஃபஸ்ட்டு இந்த இடத்துல கட்டு கட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமேலு அப்படியே நேராக கொண்டு போங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து நமக்கு மொத்தமாக மூணு பிட் பிட்டு வரும். ஃபஸ்ட்டு பிட்டு ஒன்று, இதுவும் அது ஃப்ரண்ட்டு ரெண்டு பிட்டு, பேக் ஒரு பிட்டு வரும். இந்த மூணு இடத்துலையுமே நமக்கு சரியான அளவில் நம்ம வந்து மடித்து ஸ்டிச் பண்ணணும். இல்லை அப்படின்னா நமக்கு ஒன்று ஒன்று பின்னு முன்ன பின்ன வர மாதிரி இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ இதை வந்து ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு நமக்கான டைமிங் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர்க்குள்ளாரையே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. அரை மணி நேரம் டு ஒரு முக்கால் மணி நேரத்துக்குள்ளார ஆச்சு. நம்ம கோட் கட்டிங் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இப்போ யாராவது கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்டாங்க அப்படின்னா ஒரு விஷயம் நீங்கள் வந்து தெரியல அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லாதீங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அதை செஞ்சு கொடுங்க. எல்லாமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ண பழகிக்கணும். ஸ்டிச்சிங்குன்னு வந்துட்டால் அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம வெறும் ப்ளவுஸு சுடிதார் மட்டும் தைச்சோம் அப்படின்னா நமக்கு டிசைன் ப்ளவுஸ் தைக்காமல் இருந்ததுன்னா அதுவும் நமக்கு ஒரு இதுதான். எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டா தானே அது ஒரு தொழிலுக்கு அழகாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். உங்களுக்கு இது தேவையில்லை அப்படின்னாலும் சப்போஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னைக்காவது ஒரு நாளாவது யூஸ் ஆகும் இல்லைங்களா? நான் கிளாஸ் போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் குறிப்பிட்ட இது தான் கற்றுக்கிறதுன்னு கிடையாது. நான் கம்பல்சரி எல்லாமே வந்து கற்றுக்கிறேன். நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிக் கொடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து ஒரு ஒன் இயர் பக்கமாக வந்து கிளாஸ் போனேன், டெய்லி ஒன் ஹவரு. அப்போ நான் போகிறப்ப பார்த்திங்கன்னா மாதம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து சார்ஜ் பண்ணாங்க, ஒன் ஹவர் டெய்லி கிளாஸு. ஸ்டார்டிங்லேருந்து எனக்கு எல்லாமே வந்து சொல்லி கொடுத்தாங்க எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு. அது எல்லாம் தான் இன்றைக்கி வந்து எனக்கு யூஸ் ஆகுது. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம எக்ஸ்ட்ராவாக வந்து இதில் நம்ம வந்து ஒரு ரெண்டு தையல் போட்டுக்கலாம். ஏன்னா அது நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு என்றைக்கா இருந்தாலும் யூஸ் ஆகும். அதுக்காக தான். யூஸ் ஆகாது அப்படின்னு நீங்கள் எதையுமே வந்து நினைக்காதீங்க. இப்போ லாஸ்ட் எண்டு வரையும் வந்து தையல் போட்டு நம்ம வந்து ரெண்டாவது மூணாவதாக போடுற தையல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய தையலாகவே வச்சு போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து அது நமக்கு சப்போஸ் அவங்களுக்கு பிரித்து விட்றதுக்கும் கொஞ்சம் சரியாக இருக்கும். கட்டு கட்டி எடுத்துருங்க. அதுக்கு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஓவர்லாக் போட்டு விட்டுடலாம். இப்போ பேக்கெட் வந்து ரெடி பண்ணும். பேக்கெட் ரெடி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஆறு இன்ச்சுக்கு ஏழு இன்ச் நீளத்தில் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு கட் கொடுத்துர்லாம். ஏன்னா அவங்க கொடுத்த டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ இதை வந்து நம்ம ரெண்டாக வந்து மடித்து மொத்தமாக வந்து நாலு கிளாத் எடுத்துருக்கிறேன். ஏன்னா டபுள் ஃபோல்டிங் பண்ணி தான் வந்து இந்த பேக்கெட் வந்து நம்ம வைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால. இப்போ இந்த இடத்துல ஒரு கட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமே இதை நம்ம வரைஞ்சதை கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமேலு இது மேலே ஒரு அப்படியே ரெண்டு ரெண்டு கிளாத்தாக வச்சு தையல் போட்டு அப்படியே தைச்சி எடுத்துக்கலாம். இது இந்த சைடு ஒரு மாதிரி இந்த சைடு ஒரு மாதிரி வரங்கிறதுனால நம்ம வந்து அளவு மாற்றாமல் அதே மாதிரியே தைச்சி எடுத்துடலாம். இதுக்கும் வந்து நான் குதிரோட தையல் போட்டு எடுத்துக்கிட்டு அதை அப்படியே சின்ன சின்னதாக கட் கொடுத்து எடுத்துகிட்டு திருப்பி அப்படியே வந்து மடித்து விட்டுறேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபோன் ஹீட் ஆயிடுச்சு. பேக்கெட் வச்சு ஸ்டிச் பண்ணுறது வீடியோ எடுக்க முடியல.
ஏன்னா கேமரா ஆன் ஆக மாட்டேன்ருச்சு. இப்போ இதோட வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிவிட்டு இதை அப்படியே திருப்பி வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து நாலா பக்கமும் மடித்து அப்படியே வந்து பேக்கெட்டில் வைக்க போகிறோம். நம்ம வைக்கும்போது அந்த கோட்லேருந்து ஒரு ரெண்டு இன்ச் ரெண்டரை இன்ச் தள்ளியும் கீழேருந்து ஒரு ரெண்டு இன்ச் ரெண்டரை இன்ச் தள்ளியும் வர மாதிரி மார்க் பண்ணிவிட்டு வைங்க. ஒரு குத்து மதிப்பாக வைக்காமல் இந்த பட்டன் பீஸ்லேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு, இந்த சைடு ரெண்டரை இன்ச்சு. அப்போ தான் நம்ம ரெண்டு சைடும் பேக்கெட் வைக்கும்போதும் அது ரெண்டும் ஒன்று போல் அழகாக தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல் ஒர்க்குமே வந்து முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.